நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், தன் வேலையில் ஜாக்கிரதை உள்ளவனை ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால். எல்லாருமே வேலை செய்கிறாங்க, சிலர் வந்து அவங்க வேலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறாங்க. ஜாக்கிரதையா இருக்கிறவங்களை நீ பார்த்துட்டனா அவன் மேல ஒரு கண்ணு வையி, அவன் சாதாரணமானவனா இருக்க மாட்டான். சீக்கிரத்துல அவன் உயரங்களுக்கு வருவான். சீக்கிரத்துல அவனுடைய வளர்ச்சியை நீ பார்ப்பாய். சீக்கிரத்துல அவன் வந்து ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். He'll be known in the city, he'll be known in the country, he he will be known for his skill. அவன் தன் தன்னுடைய வேலையில ஜாக்கிரதையா இருக்கிறதுனால அவனுடைய வளர்ச்சி பேசப்படும், அவனுடைய வளர்ச்சி அறியப்படும், அவனுடைய வளர்ச்சி தேடப்படும், அவனுடைய வள வளர்ச்சியை அநேகர் விரும்புவார்கள். அவன் வந்து எப்படி ஆயிடுவான்னா, அவன் வாய்ப்பு தேடி போற மாதிரி இருக்காது, அவனை தேடி ஜனங்கள் வர்ற மாதிரி அவன் வளருவான்றார். That is the real growth. உண்மையான வளர்ச்சி என்பது எனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு போறதை தாண்டி நீ எனக்கு வேணும்னு நம்மை தேடி வர வைக்கிறது. இதை நீங்க வந்து யோசேப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். யோசேப்பு வாழ்க்கையில தான் நடந்துச்சு. யோசேப்பு ராஜாவை தேடி போல, ராஜா யோசேப்பை தேடி வந்தார். யோசேப்பு ராஜாவை தேடி போகணும்னு ஆள் அனுப்பிச்சப்போ நடக்கல. ஆனா யோசேப்பு தான் வேணும்னு சொல்லி ராஜா ஆள் அனுப்பி உடனே கூட்டிட்டு போய் ராஜா முன்னாடி யோசேப்பு நிறுத்தினாங்க. இந்த யோசேப்பை ராஜா முன்னாடி, அதாவது அப்பாவுக்கு ஒரு செல்ல பிள்ளையா, பல வர்ண அங்கி போட்டுட்டு வீட்டில் ஒரு செல்ல பிள்ளையா இருந்தவன், அண்ணன்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து கவனிச்சுட்டு இருந்தவன், அதே நேரத்தில் ஒரு சொப்பனக்காரனாகவும் ஒரு தரிசனம் உடையவனாகவும் இருந்தான். அவனுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு. குழியில போட்டாங்க, கொல்ல பார்த்தாங்க, வித்தாங்க, ஊரை விட்டு அனுப்பிச்சாங்க, பொய் சாட்சி சொல்லி சிறையில தள்ளினாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு விஷயத்துல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். அவர் அவருக்கு இருந்த கிஃப்ட் என்னன்னா, அந்த யோசேப்புக்கு இருந்த ஒரே ஒரு கிஃப்ட், ராஜா முன்னாடி யோசேப்பை நிறுத்தினது எது அப்படின்னா, ஒன் கிஃப்ட்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தார். He know who he is. அந்த மனுஷனுக்கு தான் யாருன்றது தெரியும். அந்த சின்ன பையனுக்கு, நான் ஒரு சொப்பனக்காரன், எனக்கு சொப்பனம் பார்ப்பேன், சொப்பனத்திற்கான அர்த்தம் தெரியும். இது ஒரு ஸ்கில் தான், இது ஒன்று, இந்த ஒரு கிஃப்ட் தான் அவருக்கு இருக்குது. சொப்பனம் சொன்னீங்கன்னா அர்த்தம் சொல்லுவார். பாருங்க, அதுல எவ்வளோ ஜாக்கிரதையா இருந்திருக்கிறார்னா, தான் கஷ்டப்படும் போது கூட மற்றவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார். இவரே இந்த யோசேப்பே வந்து செய் செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா அங்க ஒரு ரெண்டு பேரு சோகமா இருக்கும்போது அவங்கள பத்தி விசாரிச்சு அவங்க கண்ட சொப்பனத்திற்கு விளக்கம் சொல்லி அவங்கள விடுதலையாக்கி இவர் சொன்ன சொப்பனம் அவங்க வாழ்க்கை அப்படியே நடக்குது. ஸோ அப்போ எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருந்திருந்தா, சிறு வயதிலிருந்து மனிதர்கள் தனக்கு என்ன தீமை செய்தாலும், யார் எனக்கு விரோதமாய் வந்தாலும், என் என் வாழ்க்கையில சூழ்நிலையெல்லாம் எதிர்மறையா மாறினாலும், செய்யாத தவறுக்காக நான் பாதிக்கப்பட்டாலும் ஒன்றில் ஜாக்கிரதையா இருக்கிறார். தன் வேலையில் ஜாக்கிரதை.
தன் வேலையில் ஜாக்கிரதை. இந்த கிளாரிட்டி நமக்கு ரொம்ப வேணும். இந்த ஒரு தெளிவு நிறைய பேருக்கு பாருங்க, நம்ம வந்து க்ரோ ஆயிட்டோம், நம்ம வளர்ந்துட்டோம், வேலை செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் நான் யார், எனக்கு என்ன கிருபை இருக்கிறது, எனக்கு என்ன தாளந்து இருக்கிறது, என்னால் என்ன செய்ய முடியும், எதில் நான் பெஸ்ட்டுன்னு இன்னும் நிறைய பேர் கண்டுபிடிக்கல. நான் சொல்கிறேன், நேரம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற திறமையை யாருமே எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிங்க. அதுதான் உங்களை உயர்த்தும், அதுதான் உங்களை ராஜாக்களுக்கு முன்னாடி நிறுத்தும். உதாரணத்துக்கு, I am a teacher. நான் வந்து போதிக்கிறவன், எனக்கு போதிக்கிற கிருபை இருக்குது. எங்கே விட்டிங்கனாலும் நான் போதிப்பேன். இதை நான் கண்டுபிடிச்சதுனால இதை டெவலப் பண்ணேன், இதை டெவலப் பண்ணதுனால இன்னைக்கு நான் அந்த ஏரியாவில் நான் ஷைன் பண்ணுறேன். அது மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுடைய திறமை, உங்களுடைய கிருபை, உங்களுடைய வரம், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த best thing, you are best at one thing. கண்டிப்பாக ஒரு விஷயத்தில் நீங்கள் சிறந்தவங்களாக இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக ஏதோ ஒன்றில் நீங்கள் வந்து சிறந்தவங்களாக இருப்பீங்க. அதை அதை கண்டுபிடிச்சி நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இந்த வசனத்தை நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. தன் வேலைன்ற இடத்துல என் வேலைன்னு போடுங்க. என் வேலையில் நான் ஜாக்கிரதையாக இருந்தால் ரொம்ப நாள் நான் இங்கே இருக்க மாட்டேன். என்னை வந்து உயரங்களில் கர்த்தர் கொண்டு போவார். I will stand before kings. எதிர்பாராத உயரங்களில் நீங்கள் நிற்பீங்க.